வாருங்கள், நடப்பு நிகழ்வை பார்ப்போம். சர்வதேச குற்றவாளியாக உலகத்தில் நடுநிலையாளர்களால் பார்க்கப்படுகிற இஸ்ரேல் இன்றைக்கு அந்த தவறை தான் செய்கிறது. பலஸ்தீனத்தினுடைய கசாவின் மக்களுடைய பட்டினி சாவுக்கு காரணமாக இருக்கிறது அந்த பயங்கரவாத, அகில உலக பயங்கரவாத இஸ்ரேல். தமிழிலோ அல்லது பிற மொழியிலோ தேடி பார்த்தாலும் கூட இவ்வளவு அதிகமான கொடூர செயல்களை புரிந்திருக்கிற ஒருவனுக்கு தோதுவான வார்த்தை கிடைக்கவில்லை. அவனை கொடூரன் என்று சொல்லுங்கள், இஸ்ரேலை குரூரர்கள் என்று சொல்லுங்கள், மனிதகுல விரோதிகள் என்று சொல்லுங்கள், நம்பர் 1 ரவுடி என்று சொல்லுங்கள், உலகத்தை அச்சுறுத்தும் தீவிரவாதி என்று சொல்லுங்கள். இந்த எது சொன்னாலும் நிச்சயமாக அந்த வார்த்தை இஸ்ரேலுடைய ஆட்சியாளர்களை பொறுத்தவரை அந்த வார்த்தை குறைவுதான். அதற்கு மேல் சொல்ல வேண்டும், சரியான வார்த்தைகள் கிடைக்கவில்லை. ஒட்டுமொத்த மனித குலத்தினுடைய விரோதியாக இருக்கிற இஸ்ரேல் கசாவினுடைய பச்சிலம் குழந்தைகளை பட்டினி போட்டு அதன் மூலம் பரவசம் அடைகிறது. அங்கே இல்லாதவர்கள், வறியவர்கள், பெண்கள், முதிய